என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
யோனா தீர்க்க தரிசன நூலுக்கு உரிய ஒரு சிறிய முன்னுரை. யோனா தீர்க்கதரிசியின் காலம் கிமு தொள்ளாயிரத்து அறுபது. யோனா அமித்தா என்பவரின் மகன். இவரது பெயரின் பொருள் புறா என்பதாகும். இந்நூலில் இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளன. அதாவது மீன் மனிதனை விழுங்கி பின்பு கக்குவது, சடுதியில் ஆமணக்கு செடி முளைத்து ஒரே நாளில் பூச்சி அதை அரித்து போடுவது. இப்படி நம்புவதற்கு அரிய, ஆனால் நம்புவதற்கு உரிய அசாதாரண நிகழ்வுகள் இதில் இடம்பெற்றுள்ளன. பழைய ஏற்பாட்டிலே இஸ்ரவேலர் அல்லாத நினிவே மக்கள் மனம் திரும்பியது குறிப்பிடத்தக்க ஒரு பெரிய காரியம். கிறிஸ்து பூமியின் இதயத்தில் மூன்று நாள் இருப்பதற்கு யோனா ஓர் உவமையானார். மேலும் கிறிஸ்து யோனாவுடன் தன்னையே ஒப்பிட்டு யோனாவிலும் பெரியவர் என்று சொல்லியிருப்பது சிந்திக்கத்தக்கது.
ஜூன் ஒன்றாம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு விலகி ஓடிய யோனா. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி யோனா ஒன்றாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் ஐந்து வரை. யோனா கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி தர்ஷீசுக்கு போக கப்பல் ஏறினான். யோனா ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். யோனா ஒரு தீர்க்கதரிசி. அவர் கடலுள் எறியப்பட்டு மீனின் வயிற்றினுள் மூன்று நாட்கள் இருந்து உயிரோடே வெளியே வந்தவர் என்று எல்லாருக்கும் ஓய்வு நாள் பள்ளியிலேயே படித்திருக்கிறோம். வரலாற்று உண்மை. இஸ்ரவேலரின் வரலாற்றின்படி கிமு எட்டாம் நூற்றாண்டிலே இரண்டாம் யெரொபெயாம் மன்னனின் காலத்தில் அமித்தாய் என்ற ஒரு தீர்க்கதரிசிக்கு பிறந்த ஒரு தீர்க்கதரிசியே யோனா. ஒன்று ராஜாக்கள் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். யோனா என்ற சொல் புறா என்று பொருள்படும். யோனா வாழ்ந்த காலத்தில் அசீரியா நாட்டின் பெருநகரமான நினிவே அக்கிரமம் நிறைந்த நகரமாக இருந்தது. தேவன் அக்கிரமம் நிறைந்த அந்நகர் மீது அக்கறை கொண்டதால் யோனாவை அங்கு போய் பிரசங்கி என்கிறார். அசீரியா நாட்டில் இஸ்ரவேல் அல்லாதவர்கள் வாழ்ந்தனர். இஸ்ரவேலர் அவர்களை புறஜாதியார் என்று கூறி தங்களை விட தாழ்ந்தவர்கள் என்ற நோக்கில் வெறுத்தனர். மேலும் இஸ்ரவேலருக்கும் அசீரியருக்கும் பகை இருந்தது. ஒருவரை ஒருவர் தாக்கி எதிரிகளாகவே இருந்து வந்தனர். இந்த பகை நாட்டிற்கு போய் அம்மக்களுக்கு பிரசங்கித்து கர்த்தரை நோக்கி அவர்களை திருப்ப யோனாவுக்கு மனமில்லை.
அவர்களும் இறைவனால் படைக்கப்பட்டவர்கள், நேசிக்கப்படுகிறவர்கள். அவர்களுக்காகவும் ஆண்டவர் கவலைப்படுகிறார் என்ற சத்தியத்தை யோனாவினால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. கிறிஸ்தவர்களாகிய நாமும் கூட கிறிஸ்தவர் அல்லாதவர்களை தேவன் நேசிக்கிறார் என்ற உண்மையை குறித்து சிந்திப்பதும் இல்லை, ஏற்றுக்கொள்வதும் இல்லை. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் யூதனானாலும் இந்தியனானாலும் அசீரியனானாலும் அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உலகத்தில் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களிடமும் அன்பு கூர்ந்தார் என்பதே சத்தியம். ஆனால் யோனா இதை புரிந்து கொள்ளாமல் ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமல் அவருடைய சமூகத்தினின்று விலகி ஓடி போனார். உம்முடைய சமூகத்தை விட்டு எங்கே ஓடுவேன்? நான் வானத்திற்கு ஏறினாலும் நீர் அங்கே இருக்கிறீர். நான் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது ஏழு எட்டு என்ற தாவீதின் வரிகளை அறியாதவரோ? முதல் மனிதன் ஆதாமால் கூட தேவனுக்கு மறைவாக தன்னை ஒளித்து கொள்ள முடியவில்லையே, யோனாவால் முடியுமோ? தேவன் எல்லா இடத்திலும் இருக்கிறார், எல்லா மனிதரையும் நேசிக்கிறார். ஜபம். தேவாதி தேவனே, வானாதி வானங்களையும் பூமியையும் சகலத்தையும் படைத்தவரே, வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். உம்மை போல் எல்லா மனிதரையும் நேசிக்கும் அன்புள்ளத்தை தாரும். ஆமேன்.